Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நம்மளுடைய ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன குறியீடுகள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். மீன ராசிக்கு என்ன குறியீடுகள் பார்க்கறதுக்கு முன்னாடி டிபில படங்கள் வைக்கிற முறைகள். இப்போ நம்ம ஒவ்வொரு டிபில வைக்கும் போது அதுக்கு ஸ்கிரீன் வைப்போம், ஒவ்வொருக்கும் ஃப்ரேம் வைப்போம். அந்த ஃப்ரேம் வைக்கிறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கும். கண்டிப்பாக ஃப்ரேம் வைக்கிறது மிக மிக நல்லது. இந்த ஃப்ரேம் உங்களை சுற்றி ஒரு ஃப்ரேம் வச்சு அதுல ஒரு அலங்காரத்தன்மை ஏற்படுத்தும் போது அது உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை உருவாக்கும் அப்படிங்கிறது முக்கியமானது. ஆனா ஒரு டிபி வைக்கும் போது உங்களுக்கு ஃப்ரேம் வைக்கலாம். அது மாதிரி டிபியில உங்களுடைய போட்டோவை 4-5ஆக டிவைடு, 6ஆக டிவைடு, ஒரு போட்டோவை 6 டிவைடடாக கொடுப்பீங்க. அந்த மாதிரி உங்களை இப்படி பிரிச்சு பலவினையாக கொடுக்க முடியாது. நீங்கன்னா நீங்க ஒரு ஆத்மா ஒளி தான். அந்த ஆத்மா ஒளியை உங்களை ஒரு முகமாக ஃபோக்கஸ் பண்ணி கொடுங்க. அதே போல் சில பேர் டிபியை வச்சுக்கிட்டு நம்ம சொல்லலாம், சில பேர் ஃபேஸை மட்டும் டார்கெட் பண்ணி எடுப்பாங்க. சில பேர் ஃபேஸை காமிக்கிறதுக்கு பயந்துகிட்டு லாங் ஸ்டார்ட்ல அவங்க உருவத்தை காமிப்பாங்க. சில பேர் தன் உருவம் அழகா இருக்குங்கிறதுக்காகவே அந்த உருவத்தை மட்டும் மெயின் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி டிபியில இந்த மாதிரி நம்ம எதை கொடுக்குறோமோ அதுதான் அவங்களுடைய மனநிலையாக எடுக்கிறது. இந்த ஃபேஸை மட்டும் கொடுக்கறவங்க என்னன்னா தன்னை ரொம்ப இறக்க குணம், ரொம்ப தான் ரொம்ப சாஃப்ட் அந்த மாதிரி தன்மையை காமிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அழகை ரொம்ப ரசிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஆனா ரொம்ப முகத்தை மட்டும் அவங்க கொடுக்கக்கூடியவங்க குடும்பத்தை ரொம்ப நேசிக்க கூடியவர்கள், குடும்பத்துக்காக நிறைய செலவு பண்ணியிருப்பாங்க, குடும்பத்துக்கு மேல ரொம்ப அக்கறையுடன் செயல்பாடுகள் கொடுத்திருப்பாங்க. அதனால நல்ல முகத்தை மட்டும் எப்பவுமே முகத்தை அட்ராக்டிவாக காமிக்கிறதே அவங்களுடைய வேலையாக இருக்கும். சில பேர் என்னன்னா தன் டோட்டல் ஃபுல் இதையும் பாடியும் காமிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க என்னன்னா தன்னை ஸ்ட்ராங் ஆக்கி காமிக்கிறாங்க. தன்னை எந்த இடத்துலயும் நான் ஃபுல்லா கான்பிடென்ட் லெவல் அவங்களுக்கு கூடுதலாக இருக்குது அப்படின்னு, எது வந்தாலும் பாத்துக்கலாம், எது வந்தாலும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃபுல்லாவே அவங்களுடைய இதை காமிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் லாங் ஷாட்ல அவங்களுடைய போட்டோஸை வைப்பாங்க. அப்புறம் சில பேர் உடல் வலிமையையும் உடல் வளைவு சுழிவுகளையும் காமிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இது என்னன்னா மத்தவங்களை நான் எவ்வளவு தூரம் ஈர்க்கிறேன், எவ்வளவு தூரம் நான் என்னுடைய உடல் பலத்துல ஈர்க்கிறேன், இவங்க ஆசைகள் அதிகரிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. எவ்வளவு செய்தாலும் அவங்க ஆசைகளுக்கு நிவர்த்தி கிடைக்காது, ஆசைகளின் தன்மை அதிகரித்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். அதனால இந்த மாதிரி மூன்று விதமான தன்மைகள் நம்ம எடுத்துக்கிறது. இந்த போட்டோஸ் நீங்க உங்களுடைய போட்டோவை லாங் ஷாட்ல வைக்கிறீங்களா, முகம் க்ளோஸ் அப்பா வைக்கிறீங்களா, இல்லாட்டா என்னுடைய உடலை நான் வளைவு சுழிவுடன் காமிக்கிறேனா, இதெல்லாம் வைத்துதான் ஒருத்தருடைய உண்மையான தன்மை தெரியும். சில பேர் நல்ல இயற்கை விரும்பிகளாக இருப்பாங்க. அவங்க பாத்தீங்கன்னா பூக்களையும் மலைகளையும் அந்த மாதிரி இதா எடுப்பாங்க. அவங்களுக்கு மனிதர்கள் மேல் நம்பிக்கை இல்லாமல் இறைவன் மேல் இறைவனை வந்து மனிதர்களுக்குள் தேடுவதோ சிலைகளுள் தேடுவதோ கிடையாது. இறைவனை மகிழ்விக்கும் தன்மை, எதெல்லாம் மகிழ்விக்குது, எதெல்லாம் அவர் அவங்கள மகிழ்விக்குதோ அந்த தன்மையில் இறைவனை பாக்குறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பியூரிட்டியா இருப்பாங்க. இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய பியூரிட்டியை நிரூபிக்கும் தன்மையுடையவர்களாக இருப்பாங்க. அதனால ஒருத்தருடைய டிபியை வச்சு ஒருத்தருடைய மனநிலையை புரிஞ்சுக்கலாம். அவங்க டிபி எந்த போட்டோ வைக்கிறாங்கன்னு வச்சு பயன்படுத்தலாம். சில பேர் என்ஜின், சில மருத்துவ தொழில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய டெலஸ்கோப் அந்த மாதிரி வச்சு காமிப்பாங்க. இந்த மாதிரி விஷயம் காமிக்கும் போது கண்டிப்பாக உங்க வீட்டுல யாராச்சும் ஆரோக்கியத்தனம் கம்மியாக போக போகுதுன்னு அர்த்தம். அதனால தொழில் ரீதியாக நீங்க சில விஷயங்கள் மாத்தினா கூட அதில் கவனமாக மாத்துங்க. கவனமாக அந்த மிஷினை வைக்கும் போது கவனமாக வைங்க. இப்போ நான் வியாபாரத்துல இருக்கேன், ஒரு பெரிய மிஷினரி இருக்கு, அந்த மிஷினரி வாங்கிட்டாங்கிறதுக்காக அதை டிபியில வச்சோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வியாபாரத்தில் ஏதோ ஒரு பிரச்சனைகள், கடன்கள் ஏதோ வரப்போகுதுன்னு அர்த்தம். அதனால ஒரு மிஷினரிய வியாபாரத்துக்குள்ள மிஷினரிய புதுசா வாங்கிட்டாங்கிறதுக்கு அது பெருமையாக அதை வந்து தனிப்பட்ட முறையாக காமிக்கக்கூடாது. அதுல நீங்க நின்று அந்த போட்டோ எடுத்து காமிச்சா வேற, வெறும் மிஷினை மட்டும் வச்சு போட்டோ வைக்கிறது தவறானது. உங்களை போல்டாக ஸ்ட்ராங்காக அந்த மிஷினோட வைத்து நீங்க போட்டோ எடுத்து வச்சீங்கன்னா நீங்க கண்டிப்பாக முன்னேற்றத்துக்குள்ளதான் இருப்பீங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் கவனமாக பார்த்து உங்க டிபியை வச்சீங்கன்னா அது நிறைய வாழ்க்கையில் மாற்றங்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ மீன ராசிக்காரர்கள் எந்த மாதிரி டிபியை வைக்கலாம் அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். மீன ராசிக்காரர்கள் காமதேனு பசுக்குடைய போட்டோஸை வைப்பது மிக சிறப்பாக இருக்கும். காமதேனு பசு வந்து எப்படின்னா, இவங்க வந்து என்னன்னா நிறைய பழைய விஷயங்கள் நிறைய சேகரிச்சு மூளைக்குள்ள சேர்த்து வச்சிருப்பாங்க. இது யாராச்சும் கேட்டாங்கன்னா கொட்டதுக்கு ரெடியா இருப்பாங்க. அனுபவ அறிவு அப்படிம்பாங்க. இந்த அனுபவ அறிவை இவங்க கிட்ட கேட்கிறவங்க ரொம்ப இதா இருப்பாங்க. இவங்க வந்து குரு தட்சணாமூர்த்தி லெவலுக்குள்ள ஒரு தன்மை உடையவர்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனால இது வந்து காமதேனு பசுடைய தன்மையை இவங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது. அப்ப கற்பக விருட்ச மரமையும் இதை இவங்களுக்கு டிபியாக வைக்கலாம் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் வந்து இவங்களுக்கு மீன்கள், மீன்கள் அப்படி மீன் அல்ல மீன்கள் அப்படிங்கிறது. நிறைய கூட்டமாக மீன்கள் போகுது போல் இருந்தால் இவங்களுக்கு உறவுகளோட ஒன்றி இருப்பது ரொம்ப பிடிக்கும். அதே போலதான் மீன்களும் உறவுகளோட தான் சுத்தும், மொத்தமாக கூட்டமாக தான் சுத்தும். அதனால இவங்க மீன்களோட இருக்கிற போட்டோ இருந்தா உறவுகளுக்குள்ள பிளவுகள் பிரச்சனைகள் இருந்தா கூட அதுல இருந்து வெளிப்பட்டு வெளியே வந்துருவாங்க. அதனால் மீன்களுடன் இருக்கிற போட்டோஸை வைப்பது சிறந்த பலனை தரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இவங்க வந்து பொதுவா வந்து அறிவுத்திறனை விட பொருள் திறனை ரொம்ப முக்கியமா எடுப்பாங்க. ஆனா அறிவாளியாக இருப்பாங்க. ஆனா அறிவாளிகளை விட இவங்க அந்த அறிவை விட பொருளை வந்து தேடுவது முயற்சி அதிகமாக இருக்கும். ஏன்னா அதுக்கு வேல்யூ கொடுக்க மாட்டாங்க. ஆக்சுவலா இவங்க வந்து ரொம்ப அறிவாளி, இவங்க கிட்ட இருந்து கேட்கிற விஷயங்கள் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அவங்க அந்த அறிவை விட பொருளின் மேல் நாட்டம் இருப்பதனால் பொருள் திறனுக்குள்ள விஷயங்கள் இங்க ஆக்டிவேட் ஆகுது. அதனால இங்க வந்து தங்க மீன்கள் வைப்பது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கறத எடுத்துக்கலாம்.
நின்ற கோல மகாலட்சுமி இவங்க வந்து பயன்படுத்துவது சிறப்பாக இருக்கும். மகாலட்சுமி எப்பவுமே நின்ற கோலத்தில் இருப்பது ரொம்ப இருக்கும். ஏன் நின்ற கோலத்தில் இருக்கணும்னா ஸ்ரீ ரங்கநாதராகிய அவருடைய பாதத்தில் மகாலட்சுமி இருக்கிறார். அந்த பாதம் ரங்கநாதர் படுத்திருக்கும் போது அந்த பாதம் நிமிர்ந்து இருக்கும். நிமிர்ந்து நிக்கிறது என்றால் மகாலட்சுமி நின்று இருக்கிறாள்னு அர்த்தம். அப்ப நின்று இருக்கும் மகாலட்சுமி வந்து இவங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை தரும் அப்படிங்கறது அர்த்தம். அதனால இவங்க டிபியில வந்து நின்றிருக்கும் மகாலட்சுமி வைப்பது சிறந்த பலனை தரும். பெண்கள் கூடி குழுமி இருப்பது அவங்களுக்கு சந்தோஷத்தை தரும். அதனால பெண்கள் கூடி இருக்கிற இடத்தை இருக்கிற இடமாக பார்த்து அதை டிபியாக வைக்கும் போது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதனால இவங்களுடைய டிபிகள் வந்து பெண்கள் அலங்காரம், பெண்கள் கூடி இருப்பது, இதெல்லாம் இவங்களுக்கு சிறந்த பலன். பெண்கள் வந்து எப்பவுமே இரட்டைத்தன்மை உடையவங்க, அதை கூட அவங்க ரசிப்பாங்க. அதனால இது உறவுகளில் பெண்களுடைய முக்கியத்துவம் அதிகமாக இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் இவங்க வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்கள், வாழ்க்கை விசேஷங்கள் வரும். இவங்க டிபி எப்பவுமே ஒரு ஏதாச்சும் ஒரு பெண்ணுடன் சேர்ந்து எடுப்பது, இல்லாட்டா மனைவியுடனோ இல்லாட்டா ஒரு பெண் தன் தோழியுடனோ இருந்து ஒரு போட்டோ எடுத்து எப்பவுமே இரட்டைத்தன்மையுடைய போட்டோவாவே போடுங்க. யாரா ஜோடியா சேர்த்து வச்சு போட்டீங்கன்னா இந்த போட்டோ வந்து உங்களுக்கு ரொம்ப மாற்றங்களை கொடுக்கும். இது வந்து உங்களுக்கு ஒரு ஒட்டுதல், ஒரு பிரிவு வராம ஒட்டுதலை உருவாக்கிட்டே இருக்கும். ஆனா யாராச்சும் உங்ககிட்ட சண்டை போட்டு பிரியற மாதிரி இருந்துச்சுன்னா உடனே ரெண்டு வேற யாருக்கூடயா ஜாயிண்ட் ஆகி இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ போட்டுருங்க. அந்த பிரிந்து போனவர்கள் திரும்பி உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவங்க உங்களுக்கு நான் பணம் காசை விட உறவு நிலை மேல் பாண்ட் அதிகம், அறிவை விட பணம் காசு மேல் பாண்ட் அதிகம். ஆனா எல்லாத்தையும் விட உங்களுக்கு அறிவு மேன்மையாக இருக்கும், அதுக்கு வேல்யூ தெரியாது. அதனால் ஸ்ரீ ரங்கநாதரை ரொம்ப அதிகமா பற்றி கொள்ளுங்கள். நிறைய உங்க போட்டோஸ்ல பச்சைகள் நிறைய வர்ற மாதிரி பாத்துக்கிட்டீங்கன்னா அறிவுத்திறன் வேல்யூவாக மாறும். இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் இங்க செய்து உங்களுடைய ப்ரொஃபைல் பிக்சரை மாத்தும் போது நிறைய மாற்றங்கள் உருவாகும். விலங்குகளில் மீனின் இதை வச்சுக்கோங்க, தெய்வங்களில் மதுரை மீனாட்சி அம்மனுடைய போட்டோவை எடுத்துக்கோங்க, மகாலட்சுமி நின்ற கோல மகாலட்சுமி போட்டோவை எடுத்துக்கோங்க, ஸ்ரீ ரங்கநாதர் பாதத்தை எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எடுத்து உங்கள் பாதத்தை போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து ஸ்டேட்டஸ் போடுங்க. இதெல்லாம் உங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களும் வெற்றிகளும் உருவாக்கிட்டே இருக்கும். இந்த வாழ்க்கையில் மாற்றங்கள் வெற்றிகள் வந்து நிரந்தரமாக வந்துகிட்டே இருந்தால்தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். இந்த முன்னேற்றத்துக்காக தான் டிபி அடிக்கடி மாத்துங்கன்னு சொல்றேன். அந்த டிபி அடிக்கடி மாத்திட்டு முன்னேற்ற பாதையே போய்கிட்டே இருங்க. வெற்றிகள் உங்களை வந்து அடையும். நன்றி, வணக்கம்.